Astro Tamizha நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோய்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். சார், என்னென்ன வகையான நோய்களெல்லாம் இருக்குதுன்னு சொல்ல போகிறீங்களா? இது ஊருக்கே தெரிஞ்சதாச்சு. அதான் ஒவ்வொரு சந்திலையும் ஒவ்வொரு முடிச்சந்திலையும் என்ன இருக்குதுங்க, இங்கிலீஷ் மெடிசன் மருந்து கடை இருந்துக்கிட்டே இருக்குது. எல்லாத்துக்கும் நாங்கள் அலோபதி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். பெரும்பாலும் அலோபதி தான் இன்னைக்கு உலகம் பூரா உழச்சி கொண்டுட்டு இருக்குது இல்லைங்களா? இது உலக நடப்பாகவும் இருக்குது. உலக நடப்பு ஏன் சொல்லுவானே, நம்ம இந்திய நடப்பு தமிழ்நாடுன்னே சொல்லிக்குவோம். ஆனால் இந்த நோய் தாக்கத்தை, நோய் எதனால வருது அப்படிங்கிறத கொஞ்சம் ஜோதிட ரீதியா பார்த்துட்டு அதுக்குள்ள அதுக்கு உண்டான இது பார்க்கலாம். எல்லாமே ஜோதிட ரீதியா தான் சொல்ல போறோம், சரிங்களா? இப்ப ஃபர்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு ஜாதகமானாலும் லக்னம் வலுவா இருக்கணுங்க. லக்னாதிபதி வலுவா இருக்கணும். இதுல ரெண்டுல ஏதோ இருந்தாலும் ஒரு அறுபது பர்சன்ட் ஜெயிச்சிடலாம். லக்னம் வலுவா இருக்கணும், ஆட்சி உச்சம் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். இல்லை குரு பார்வை, குரு உட்கார்ந்து இருக்கிறது, இந்த மாதிரி நல்ல சுபகிரகங்களுடைய பார்வை சேர்க்கை இதெல்லாம் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இதாயிருந்துடும். தமிழ்நாட்டில் இன்னைக்கு பதினோரு கோடி சொல்றாங்க சார். எல்லாரும் இப்படி தான் பறக்கிறோமா? சில கோடி பேர் அவ்வளவுதான். அவங்க எல்லாருமே லக்னம் வலுவா இருக்கணும். எல்லாமே பொது ஜனங்களா தான் இருக்கிறோம். எல்லாரும் ஆஸ்பத்திரி இல்லைன்னா மருந்து மாத்திரையில தானே காலத்தை ஓட்டுறோம். அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆறாம் பாவகம் தீரக்கூடிய நோய், எதிரி, கடன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் நோயையே பார்க்கலாம் இந்த இதுல. அப்ப தீரக்கூடிய நோய் ஆறாம் பாவகம், தீராத நோய் எட்டாம் பாவகம். எட்டாம் பாவத்தை பத்தி நம்ம விட்டுறலாம். அதான் தீராத நோயாச்சு. தீரக்கூடிய நோயா இருந்து அதை சரியா கவனிக்காம விட்டுதான் அது தீராத நோயா மாறிடுச்சு. ஆறு எட்டா மாறிடுச்சு. ஆறாம் பாவம் எட்டோட தொடர்பு, லக்னாதிபதியோட ஆறாம் அதிபதி பலமா இருக்கிறான், ஆறாம் அதிபதி எட்டுல உட்காந்து இருக்கிறான், இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா போய் சேர்ந்துடும். அதுக்கப்புறம் அது இப்போ முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆகிட்டாவே எல்லாருமே பாக்கெட்ல மாத்திரை, வீட்டில் மாத்திரை, டெய்லி ரெண்டு மாத்திரையை போட்டுக்கிட்டு தான் ஓடிட்டு இருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு ஃபாஸ்டஸ்ட் உலகம். ரெண்டு ஏதோ ஒன்று வாயில போட்டுக்கிட்டு ரெண்டு மாத்திரையை போட்டுக்கிட்டு ஓடிட்டு இருக்கிறோம். அப்படி இல்லையா எனர்ஜி டானிக்கு இல்லை எனர்ஜி மாத்திரையாச்சும் இன்னைக்கு போட்டுட்டு உலகம் இயங்கிட்டு இருக்கு இல்லைங்களா? அப்போ ஆறாம் பாவகத்தினால வர்றது நோய். நோய் வந்துருச்சு, இதை தீர்க்கக்கூடிய பாவகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாம் பாவகம். மூணுங்கிறது தான் வீரியம். ஒரு நோயை தாங்கக்கூடிய வீரியம் உங்க ஜாதகத்துல இருக்கணும். அதை நாம உணவா எடுக்கணும், மருந்து மாத்திரையா எடுக்கணும். அவ்வளவுதாங்க விஷயம், அவ்வளவுதான் விஷயம். ஆறாம் பாவம் கொடுக்கிற நோயே வீரியத்தினாலதான் நம்ம தடுக்க முடியுங்க. ஏற்கனவே அந்த குழந்தை சமாச்சாரமா நான் சொன்னது பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு மெயினா மூணாம் பாவ பிரச்சனை தான். மூணாம் பாவங்கிறது தான் வீரியம், அதில் தான் எல்லாமே இருக்கு. அந்த விந்தணுவில் வீரியம் குறைபாடு, அதனால தான் இங்கே குழந்தைகள் பிறப்புங்கிறது இதாச்சு. பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட விஷயம், அது எட்டாம் பாவகம். அப்போ ஆண்களுக்கு மூணு நல்லா இருக்கணும், அஞ்சு நல்லா இருக்கணும். அஞ்சுங்கிறது குழந்தை இல்லையா? மூணு அஞ்சு நல்லா இருந்தா தான் குழந்தை. பெண்களுக்கு அஞ்சும் எட்டும் நல்லா இருக்கணும். எட்டுங்கிறத கர்ப்பப்பை. அப்போ கர்ப்பப்பை நல்லா ஆக்டிவாக இருக்கணும். ஒரு விஷயம் வந்துச்சுன்னா கேட்ச் பண்ணி அது பிரசவிக்கிற திறமை இருக்கணும். அப்போ எட்டாம் பாவம் நல்லா இருக்கணும், அஞ்சாம் பாவம் நல்லா இருக்கணும். அப்போ இந்த பாவங்கள் பிரச்சனையா இருக்கிறதுனால தான் இன்னைக்கு குழந்தை பேருங்கிறது இன்னைக்கு உலகத்துல பெரிய பிரச்சனைகளா இருக்கு. இப்போ ஆறாம் பாவம் நோய்க்கு தீர்க்கிறதுக்கு மூணாம் பாவம் வீரியம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள நாம் போய் நாம் அதுக்குண்டான உணவுகள் மருந்து மாத்திரைகள் எடுக்கும்போது ஜெயிக்கலாங்கிறது ஒன்று பார்த்தோம். ரெண்டு, நோயை ஜெயிக்கிறதுக்கு இன்னொரு பாவமும் செயல்படும். அது ஆறுக்கு ஆறு, ஆறுக்கு ஆறுக்குன்னா பதினொன்னாம் பாவகம். சரிங்களா? அப்போ ஆறுக்கு ஆறு பதினொன்னும் நல்லா இருக்கணும். மூணாம் பாவத்து மூலியமா நம்ம வீரியத்தை கொடுக்கலாம், பதினொன்னாம் பாவத்தை தீர்க்கலாம். வீரியத்தினாலையும் தீர்க்கலாம். வீரியம் ஃபர்ஸ்ட் நமக்கு இருக்கணும், அந்த ஸ்ட்ரென்த் இருக்கணுங்க. ஸ்ட்ரென்த் வந்துடணும், ஸ்ட்ரென்த் இருக்கணும். செவ்வாய் வலுவா இருக்கிறவனுக்கு எந்த நோயும் இல்லை. ஆனாலும் அவன் ஓவர் எக்ஸசைஸ் பண்ணி திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போறான். அப்போ ஆரோக்கியமா இருக்கிறங்கிறவன இதுல ஸ்ட்ரென்த்தா இருக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனைகளும் வரத்தான் செய்யுது. சரிங்களா? அப்போ வீரியம், அதுக்கப்புறம் பதினொன்னாம் பாவங்கிற லாபம். அங்க பதினொன்னாங்கிறது ஆறுக்கு ஆறா செயல்படும். அப்போ நோயை முறியெடுக்கிற பாவம் பதினொன்னாம் பாவமா இருக்கும். எந்தெந்த லக்னங்களுக்கு எந்த விதமான நோய் தீர்வுகள் இருக்கு, அவங்க எதை சாப்பிட்டா மூணாம் பாவத்தை வச்சுக்கலாம். சரிங்களா? உணவுகளா எந்த பாவகத்தை எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு நீ நோய் தீர்க்கும் வீரியத்தை கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சரலக்னங்கள்னு சொல்றோம் இல்லையா, மேசம், கடகம், துலாம், மகரம், இந்த லக்னங்களுக்கு நோய் தீர்க்கிற வீரியத்தை கொடுக்கிற பாவகம் என்னன்னு பாத்தீங்கன்னா மூன்றாம் பாவகமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு கார்னர் தான் வரும், மூணாம் பாவகம் எல்லாம் வரும். சரிங்களா? அப்போ இவங்களுக்கு ஜீவன் ஜீவன் மூலியமா தான் இவங்களுக்கு தீர்வு இருக்கு. ஜீவன்னா என்னங்க சொல்றது? விலங்குகள், பறவைகள், அதாவது உயிரினங்கள்னால வரக்கூடிய விஷயம். உயிரினங்களால என்னென்னலாம் கிடைக்குதோ அதை சாப்பிட்றதுனால இவங்களுக்கு வீரியம் கிடைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி வரும். அப்ப அந்த மாதிரி எல்லாம் என்னது, முதல்ல நாம் எடுத்துக்கலாம் தேனீக்கள் எடுத்துக்கலாம். பறவை என்ன இல்லையா, அது விலங்கு தானே, அது ஒரு பறவை அது இல்லையா, அதனால நமக்கு தேனை யூஸ் பண்ணா நீங்க ஜெயிக்கலாங்க. ஆனா இந்த விலங்குகள் இருந்து தயாரிக்கப்படக்கூடிய உணவுகள் இருக்கு இல்லையா, இப்ப மாட்டு பால் கிடைக்குது இல்லையா, பால் விலங்குகள் இருந்து கிடைக்கிறது தானே. ஆட்டுப்பாலாகட்டும், மாட்டுப்பாலாகட்டும், கழுது பாலாகட்டும், இதெல்லாம் நமக்கு விலங்குகள் மூலயமா கிடைக்கிறது. சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஃபிஷ், அது உயிரினம் தானே. இந்த சாலமன் ஃபிஷ்னு எல்லாம் ஒன்று சொல்றாங்க. இந்த சாலமன் ஃபிஷ் வந்து இன்னைக்கு ரொம்ப அருகிட்டு வருது. அது வெளிநாட்டுல தான் அந்த உண்மையான அந்த மீன் இருக்கு. ஆனா இந்தியாவில் பாத்தீங்கன்னா அதை ஒன்று ரெண்டு வகைகள் இருக்குன்னு தான் சொல்றாங்க. அது வந்து கால மீனுன்னு சொல்லுவாங்க. மீனவர்கள் என்ன சொல்லுவாங்க, சாலமன் மீனை கால மீனுன்னு சொல்லுவாங்க. அந்த மீனெல்லாம் வந்து அவ்வளவு சத்து. அந்த மீன்ல இருந்து வரக்கூடிய ஒமேகா த்ரீ. அப்ப இந்த மாதிரி உணவுகள் நீங்க எடுக்கும்போது உங்களுக்கு அற்புதமா பலன் கொடுக்கும். விலங்குகள் மூலியமா கிடைக்கக்கூடியது, பறவைகள், எந்த உயிரினமா அந்த உயிரினங்கள் மூலியமா கிடைக்கக்கூடிய உணவுகளை நீங்க ரெகுலரா எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இதாங்க தீர்வு. முட்டை கூட அதாங்க. சரிங்களா? இந்த மாதிரி நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணிட்டே வந்தீங்கன்னாவே உங்களுக்கு சரராசி மேசம், கடகம், இந்த லக்னம் லக்னமா எடுத்துக்கோங்க, ராசியாவும் எடுக்கலாம், மெயினா லக்னம் ராசியும் எடுத்துக்கலாம். மேசம், கடகம், துலாம், மகரம், இந்த லக்னக்காரங்களுக்கு உயிரினங்களுடைய பொருள்களை நீங்க யூஸ் பண்ணும்போது நீங்க வீரியத்தை பெறலாங்க. ராசி ஒன்று லக்னம் ஒன்று இருக்கு, இதை ரெண்டையும் கம்பைன் பண்ணியிருக்கிற விஷயமெல்லாம் இருக்கு. இப்போ மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா மூணாம் பாவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீனமாக வரும். சரிங்களா? அங்கே ஏற்கனவே உயிர்கள் சொல்லிட்டோம். அங்கே தான் வந்து அதனுடைய சின்னமே ரெண்டு மீன் தான். அப்போ கடலில் கிடைக்கக்கூடிய மீனே வந்து இவங்களுக்கு சக்சஸை கொடுக்கும். புரியுதுங்களா? அது இவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். ரெண்டாவது இவங்கள ஸ்ட்ரென்த் ஆகும். நோய் எதிர்ப்பு சக்தி டி ஃபோர் அணுக்களை உருவா உற்பத்தி ஆகுங்க. இந்த ஒமேகா த்ரீ இதெல்லாம் என்னங்க, ரத்தத்துல டி ஃபோர் அணுக்களை உருவாக்கி நோய் எதிர்ப்பு சக்தி. ஏன்னா இன்னைக்கு நோய் இல்லாம நான் வாழ்க்கை இப்ப இல்லை இல்லை. ஏன்னா எல்லாத்துலயும் ஹைபிரிட் கொண்டு வந்துட்டோம். ஒரு மனுஷனும் தப்பிக்க முடியாது. எல்லாம் விவசாயம் இதுதான். நாட்டுக்காய்களெல்லாம் இங்க எங்கேயும் கிடையாது. நம்மள நாமளே ஏமாத்திக்க வேண்டியதான். நாட்டுக்காய் கிடைக்குது அது இதுன்னு சொல்லிக்கலாமே தவிர எல்லாம் ஹைபிரிட்னு ஆகி போச்சு. அப்ப எல்லாருமே நோய் வாங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். ஆனா நோய் எதிர்ப்பு சக்தி இதுல இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நீங்க இதுல வாங்க, ஜெயிக்கலாங்க. அடுத்து இந்த ஸ்திர ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் இதை லக்னமா கொண்டவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு எதுல இருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த வீரியத்தை கொடுக்கறது, உங்க உடம்பு ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கு வீரியத்தை கூடிய ஒரு எதுன்னு பாத்தீங்கன்னா மெட்டல்ஸ் அண்ட் மினரல்ஸ், கனிமங்கள், உலோகங்கள். இதுல தான் வந்து உங்களுக்கு இதுதான் தாது புஷ்டின்னு சொல்லுவோம். இதன் மூலியமா தான் உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை நீங்களால அதிகரிக்கலாம். இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலாசித்துன்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்கு. இது நீங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கீங்க. இந்த உடல் மெலிஞ்சு போறவங்களுக்கு, இந்த கால்சியம் குறைபாடு, உடல் மெலிவு, இந்த பெண்களுக்கு இந்த மென்சஸ் ப்ராப்ளம், ஆண்களுக்கு வீரிய குறைபாடு, இந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த சிலாசித்துன்னு சொல்லிட்டு ஒரு மருந்து சொல்லுவாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கல்லு தான், ஒரு கல்லு மாதிரி இருக்கிற பொருள் தான் அது. அது ஒரு கனிமம் தான். அதுல இருந்து தான் அதை தயார் பண்றாங்க. சரிங்களா? இது வந்து இன்னைக்கு மருந்து மாத்திரையாவே கிடைக்குது இன்னைக்கு. ஆனா அது தயார் பண்றதெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல அற்புதமா சித்த வைத்தியத்துல தயார் பண்ணுவாங்க. அந்த பஸ்பமாக்கி கொடுப்பாங்க. லேகியம், பஸ்பம், இதெல்லாம் தான் நீங்கள் ஜெயிக்க வைக்கிறது. அலோபதி பத்தியே போகாதீங்க. நான் சொல்றது இயற்கை சார்ந்த விஷயங்கள். அதுக்குண்டான விஷயங்கள் நீங்க போனீங்கன்னாவே அலோபதியை குறைச்சிக்கலாம், போகாம இருக்க முடியாது. அலோபதி வைத்தியத்தை குறைச்சிக்கிட்டு உங்க உடம்ப ஸ்ட்ரென்த் பண்ணலாம். அதுக்கு மெட்டல்ஸ் வந்து மினரல்ஸ். இந்த சிலாசத்து சொன்னேன் இல்லைங்களா, இதெல்லாம் பாருங்க. இந்த சோத்து கத்தால, இந்த மாதிரி குப்பை மைனை, இது இதுல எல்லாம் ஜாயின் பண்ணி அந்த கனிமத்தை ரெடி பண்ணுவாங்க. அந்த மூலிகை கூட சேர்ந்து சேர்ந்து அந்த கனிமத்தை வச்சு அந்த தயார் பண்ண சிலாசத்து. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய குறைபாடுகளை நீக்கும். இன்னைக்கு மாத்திரை வடிவில் நிறைய வந்துருச்சு. அதே மாதிரி இரும்பு சத்து குறைபாடு, எந்த சத்து குறைபாடுகள் இருந்தாலும் இந்த மெட்டல்ஸ் இந்த மினரல் அதுக்கு உண்டான இது எடுத்துக்கலாம். சரிங்களா? இதுல இன்னொரு விஷயம் பாருங்க. நீர் ராசி, நெருப்பு ராசி, நிலராசி, காற்று ராசின்னு இருக்கு இல்லையா, இதையும் நீங்க பயன்படுத்தி நீங்க ஜெயிக்கலாம். இது அற்புதமா உங்களுக்கு இதாகும். இப்போ கோழினாவே உங்களுக்கு சூடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்ப நெருப்பு ராசி சம்பந்தப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு நாட்டுக்கோழியே உங்களுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரா உங்களுக்கு பலன் கொடுக்கும். இந்த மினரல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது படிமங்களை தயார் பண்ற விஷயத்துல நீரை கலந்து பண்றது, நெருப்பு, நீராவி மூலம் நீர் நீர்க்குழிகள், நீராவி குழிகள் இதெல்லாம் சொல்றோம் இல்லையா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புற்றுமண் குளியல்னு சொல்லுவோம். புற்றுமண் குளியலும் உங்களுக்கு இதில் தான் வரும், மெட்டல்ஸ் அண்ட் மினரல்ஸில் தான் வரும். எங்கள் ஊர் பவானிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை நோம்பி மாரியம்மன் செல்லியாண்டம்மன் நோம்பி போடும்போது புற்றுமண் குளியல் போட்டுட்டு தான் எல்லாருமே வேஷம் போட்டு வருவாங்க. அது என்னமோ சாமிக்கு பயின்ற கடங்கு சடங்குன்னு ஆயிடுது. ஆனால் அது தாற்பயம் என்னங்க, புற்று மண்ணில் வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த சேத்து குளியல் நம்ம பண்ணணும்னா அந்த சேறு வந்து நம்ம உடம்புல அப்ளை ஆகி அந்த கெட்ட ரத்தத்தை எல்லாம் வெளியே எடுத்திரும். கெட்ட கெட்ட இதத்தையெல்லாம் வெளியே எடுத்துரும். நிணநீர் நிணநீர் குழாய்களெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதை எல்லாமே வெளியேற்றுரும் அந்த சேத்து மண். அதில் புற்று மண் இருக்கு இல்லையா, பெரிய கொடுப்பனைங்க நமக்கு. நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியறதில்ல. இங்கிலீஷ்காரன் பாருங்க, போய் கடல்ல போய் கடலுக்கு பக்கத்தால போய் படுத்துட்டு இருக்கிறான். அவன் உடம்பெல்லாம் நம்மளோட மோசம். நாமெல்லாம் மித மித வெப்ப நிலையில நம்ம இருக்கோம். வெயிலும் கிடையாது குளிரும் கிடையாது, ஒரு மீடியமான இதில் இருக்கிறோம். அதனால அந்த தோல் நமக்கெல்லாம் நல்லா ஸ்ட்ராங். அவன் தோலெல்லாம் ஸ்ட்ராங் கிடையாது. அதுக்காக தான் டி ஃபோர் அணுக்கள் வாங்குறதுக்காகத்தான் அவன் போய் அங்கே போய் ரொம்ப குறைஞ்ச அளவு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அவங்க கடற்கரையில போய் படுத்து கிடக்குறாங்க. அந்த இதமான அந்த சூடு, அந்த சூடுனாலேயே டி ஃபோர் அணுக்கள் உற்பத்தி ஆகும். நாமளும் மொட்டை மாடியில போய் ஒன்பது மணி பதினோரு மணி வெயில்ல நிக்கலாம், சரிங்களா? டி ஃபோர் அணுக்கள் வாங்கலாம். எந்த அளவுக்கு டி ஃபோர் அணுக்களை நீங்க உற்பத்தி பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதுதான் நோய் எதிர்ப்பு சக்தி. புற்றுமண் குளியல் வந்து நீங்க இந்த அதாவது குழந்தை இல்லைன்னு சொல்றவங்க, குழந்தை பிரச்சனை யாருக்கு, என்ன பண்ணோம், எத்தனையோ கோயிலுக்கு போனோம் எங்களுக்கு ஒன்றும் நடக்கலை, எல்லாம் இருக்கீங்களா, இதுங்கெல்லாம் புற்றுமண் குளியல் பண்ணுங்க. புற்றுமண் குளியல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உங்க கெட்ட இதை விஷயம் பூரா அது வெளியேற்றிடும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அந்த பூரா மண்ணை பூரா பூசிக்கிட்டு ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே இருந்துட்டு அதுக்கப்புறம் குளிச்சு பாருங்க, ஃப்ரெஷ் ஆயிடுவீங்க. அப்படியே உடம்பு அப்படியே பல பலன்னு ஆயிடும். அப்பா ஸ்ட்ரென்த்து சூப்பரா குழந்தைக்கு உண்டான விஷயங்கள் நடக்கும். இதுலயே இன்னொரு விஷயம் இருக்கு, வாழை இலை குளியல்னு ஒன்று இருக்கு. இது இந்த காலத்துல நிறைய பேத்துக்கு தெரியறதில்ல. வாழை இலை குளியல்னு ஒன்று இருக்கு. அதை பண்ணி பாருங்க, இன்னும் அற்புதம். அது என்னன்னு வேணா சொல்றேன். நல்ல பெரிய பெரிய இலையா வாங்கிக்கோங்க, ஒரு மூணு நாலு இலை வாங்கிக்கோங்க. குறைஞ்ச அளவு ட்ரெஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ குறைஞ்ச அளவு ட்ரெஸ்ஸோ கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி பார்த்து அந்த மாதிரி பண்ணுங்க. கண்ணுக்கும் மூக்குக்கும் மட்டும் கேப் போட்டு மித்தபடி வாழை இலையை முழுசா போட்டு கட்டிடுங்க. உடல் முழுசா போய் கட்டிடுங்க. கரெக்டான அந்த இல வெயில், இந்த ஏழரை மணி எட்டு மணி ஒன்பது மணிக்குள்ள இருக்கிற அந்த சூட்டில் அந்த ஜன்னல் பக்கத்துல அந்த சூடு வந்து வருங்கணும். போய் நம்ம மொட்டை மாடியில் போய் படுத்துற முடியாது. ட்ரெஸ் கம்மி பண்ணிட்டு இந்த மாதிரி இலையெல்லாம் சுத்திக்கிட்டு போய் படுக்க முடியாது. அப்போ வீட்டுக்குள்ளாரையே அந்த தாழ்வாரம் சொல்லுவோம், அந்த க அந்த வெயில் வரும். அந்த வெயில் வந்து அந்த ஏழரை மணி ஒன்பது மணிக்குள்ள வர்ற வெயில் இள வெயில்னு சொல்லுவோம். அந்த சூடு தான் நம்மளால் தாங்க முடியும். அந்த டைம்ல நீங்க முழுக்க வாழை இலையை சுத்திட்டு கண்ணையும் மூக்கையும் மட்டும் விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் இருந்துருங்க. பளிச்சுன்னு உங்களுக்கு எல்லா நெகட்டிவும் வெளியேற்றிடும். அதுக்கப்புறம் தாங்க உங்களுக்கு பாசிட்டிவ். ஃபர்ஸ்ட் நெகட்டிவ் வெளியேற்றணுங்க. உறுப்புகள் வந்து செயல் இருக்கு, அந்த செல்கள் ஒவ்வொரு செல்களும் வந்து வீரியமா மாறணும். அப்ப அதுல ஏற்கனவே வச்சிருக்கிற இதையெல்லாம் அது எடுக்கணும், நாம நெகட்டிவ் எல்லாம் எடுக்கணும். அதுக்கு இந்த புற்றுமண் குழிகளும் வாழை இலை குழிகளும் உங்களுக்கு நல்லா பயன்படும். இந்த முழுசா நீங்க இந்த இதை ரிமூவ் பண்ணிட்டு நீங்க அந்த வாழை இலை குழியை அரை மணி நேரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் குளிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையே மாறிடும். நீங்களே விருப்பப்பட்டு செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இதெல்லாம் அற்புதமாக ஒரு சூப்பராக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு இதாக இருக்குது. எண்கள் மூலியமாகவும் கொடுக்கலாம், அதுக்கு உண்டான இதெல்லாம் கொடுக்கலாம். இதில் மெடிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இது சூப்பராக செய்யலாம். சரிங்களா? அப்போ பஸ்பங்கள் எதா இருந்தாலும் சரி, மெட்டல் மினரலுடைய உங்களுடைய கனிமங்கள் உலோகத்தினால் செய்யப்பட்ட பஸ்பங்கள், லேகியங்கள் இந்த மாதிரி நீங்கள் உடம்புக்குள்ளே சேர்த்துக்கிட்டு வரும்போது உங்களுக்கு உண்டான விஷயங்கள் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுத்து அதன் மூலியமாக நீங்கள் நோயை வெல்லலாம். இந்த மெட்டலுங்கிறது தான் பார்த்தீங்கன்னா தங்கமும் அதுதான், வெள்ளியும் அதுதான், இந்த செம்பு ஈயம் இதெல்லாம் கூட அதுதான். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளியில் காப்பு போட்டிருக்கேன்பாங்க, தங்கம் இதெல்லாம் கூட இந்த இவங்களுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். சரராசியில் சரலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இவங்களுக்கு இவங்களுக்கு தான் ஒர்க் அவுட் ஆகும், நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கறதுக்காக. சரிங்களா? மித்தவங்கெல்லாம் யூஸ் பண்ணுறது அவ்வளோ சரியில்லை. இந்த நவரத்ன கல் அணியிறது அது ரொம்ப மோசம். இல்லை ரத்தனம் எல்லாம் போடுறாங்க இல்லையா, இன்றைக்கெல்லாம் மாணிக்கமெல்லாம் எடுத்துட்டா எங்கேயோ போய் நிற்கிது. நம்ம அவ்வளோலாம் காஸ்ட்லியே போக வேண்டியதில்லை. ஆனால் இதெல்லாம் தான் நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்குற கொண்டாதான் இருக்குது. சரிங்களா? ஆனால் நம்ம ஈஸியாகவே இந்த செம்பு தகடு போடுறது, வெள்ளி இது போடுறது, தங்கத்தை இதை மோதிரமாக பண்ணி போடுறது, இதெல்லாம் கூட உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த உபய லக்னத்தில் பிறந்தவங்க, மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இதுல பிறந்தவங்க ராசியாவும் லக்னமாக இருக்கிறவங்களுக்கு வந்து உங்களுக்கு தாங்க ரொம்ப ஈஸி. மூலிகை தாங்க. சரிங்களா? உங்களுக்கு மூலிகை தான், தாவரம் தான் உங்களுக்கு எல்லாமே. அப்போ தாவரங்கள் சம்பந்தப்பட்ட நீங்க எந்த சாறு கூட, அந்த நிலவேம்பு குடிநீர் இதெல்லாம் பாருங்க, இந்த கொரோனாவில் எத்தனை பேர் செத்தவங்க இருக்காங்க. ஆனா நிலவேம்பு குடிநீர் குடிச்சு உயிர் பொழைச்சவங்க எத்தனையோ எத்தனையோ சில ஒரு ஒன்று மெட்ராஸ்ல ரெண்டு மூணு டாக்டருங்க இந்த நிலவேம்பு குடிநீர் கொடுத்த எத்தனையோ பேரை காப்பாத்திருக்காரு. சரிங்களா? அப்போ இதெல்லாம் யாருக்கு வேலை செய்யும்? இந்த உபயராசியில பிறந்தவங்களுக்கு இது அற்புதமாக வேலை செய்யும். மூலிகை, இது மூலிகை சாறு. இன்னைக்கு நலபாகம் சொல்லிட்டு இப்போ நிறைய ஊர்ல வந்து இன்னைக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நாட்டுக்குள்ள நடந்துகிட்டு தான் இருக்கு. எப்படி வந்து நான் நல்ல பயிர் தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு சில விவசாயிகள் வந்து உறுதி எடுத்துக்கிட்டு நாட்டு பண்ணை வச்சுக்கிட்டு நாட்டுக்கோழி இந்த மாதிரி தயார்களும் பண்றாங்க. அதே மாதிரி தாவரங்கள் மூலியமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயற்கையான முறையில் எந்த ஒரு செயற்கை உரங்கள் இல்லாத, கலப்பு இல்லாத நல்ல பசு பசுஞ்சாணி இதெல்லாம் போட்டு இயற்கை முறையில் விவசாயம் பண்ணி கொடுக்குறவங்க இன்னைக்கு நாட்டில் வந்துக்கிட்டே இருக்காங்க இருக்காங்க. அவங்களெல்லாம் பெரிய நம்ம வாழ்த்தணும். அவங்கெல்லாம் சமுதாய தொண்டு செய்கிறவங்க. வாழ்க்கையில் வேற அவங்க எந்த புண்ணியம் பண்ண போறது பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. உலகத்துக்கு பெரிய தொண்டு செஞ்சுட்டு இருக்காங்க இயற்கை விவசாயத்தில் இருக்கிறவங்க. உங்களுக்கு நம்ம காலம் பூரா நன்றி சொல்லலாம். அப்போ அந்த மாதிரி செய்யறவங்க கிட்ட போய் நீங்க அந்த மாதிரி மூலிகை சாறு குடிங்க. இன்னைக்கு ஒவ்வொரு ஊர்லயும் பார்த்தீங்கன்னா நீங்க வாக்கிங் எல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா நெல்லிக்காய் சாறு, உளுத்தங்கஞ்சி கொடுத்து எல்லாமே பண்றாங்க. இன்னைக்கு நிறைய வந்துருச்சு. சரிங்களா? எல்லாமே மூலிகை தான். தாவரங்கள் மூலியமா கிடைக்கிற விஷயங்கள் எல்லாம் சோத்துக்கத்தால இது கொடுக்குறாங்க. என்னமா தான் இருக்கு, பல வகைகள் இருக்கு. இது எல்லாத்தையுமே நீங்க டெய்லி எடுத்துக்கிட்டாவே போதுங்க. நீங்க என்ன உணவு வேணாலும் சாப்பிட்டுக்கோங்க. டெய்லி காலையில வெறும் வயிற்றுல நீங்க ஒவ்வொரு ஊர்லயும் இன்னைக்கு இருக்குங்க. அப்படி ஒரு அமைப்பு இன்னைக்கு வந்துருச்சு. சரிங்களா? அங்க போய் நீங்க ஏதோ ஒரு கஷாயம் குடிங்க. அந்த கஷாயத்தை குடிக்கிறது மூலியமாவே உங்களுக்கு உடம்பு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கொடுத்துரும். இந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்துருச்சுனாவே எந்த இது வந்தாலும் தாங்கக்கூடியதா வந்துருங்க. இன்னைக்கு கொரோனாவில் ஒரு ஊசிக்கு போட்டவன் தப்பிச்சான், ரெண்டு ஊசி போட்டவனுக்கெல்லாம் இன்னைக்கு எப்போ வேணாலும் அந்த காய்ச்சல் வந்தாலும் மாட்டிக்குவாங்க, இந்த காய்ச்சல் வந்தால் மாட்டிக்குவாங்க. எனக்கு பயமுறுத்திட்டு இருக்குது உலகம். நாமளும் எல்லாம் பயந்துட்டு தான் இருக்கிறோம். நோய் எதிர்ப்பு சக்திக்காக ஊசி போட்டுட்டு ஊசி போட்டவனையெல்லாம் இன்னும் நோகடிச்சிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு. இல்லை உனக்கு இருக்குது நாளைக்குன்னு. சாறு தான், எந்த சாறு வேணாலும் குடிங்க. அப்போ இதை மட்டும் ரெகுலராக குடிச்சிக்கிட்டு வாங்க, வேற என்ன வேணாலும் சாப்பிட்டுக்குங்க. உங்களுக்கு இதுலயே உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைச்சிருங்க. இதன் மூலியமாவே நீங்க தப்பிக்கலாம். இதை வளர்த்துக்குங்க. இதை பருகிறதுக்கு உண்டான விஷயங்கள் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே இது நல்லதுதான். இவங்க மட்டும்தான் போகுமா, அப்போ இவங்க மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு இல்லை. எந்த ராசி லக்னத்தில் பிறந்தாலும் சாறுகள் குடிக்கிறது கெட்டதை எதுவும் பண்ணாது, கெடுதலும் தாவரங்கள் பண்ணாது. ஆனா அது இயற்கை விவசாயம் பண்ணத்தான்னு பார்க்கணும். அது மட்டும் நாம கவனமா இருக்கணும். ஆனா எந்த ரா லக்ன ராசிக்காரர் இருந்தாலும் இதை செய்யலாம். ஆனா இவங்களுக்கு டி ஃபோர் அணுக்களை உற்பத்தி செய்யக்கூடிய காரணியா இது இருக்கும். இந்த பித்தம் கபம் எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதையெல்லாம் சமநிலைப்படுத்தும். சமநிலைப்படுத்தினால் மட்டுமே அதுக்கப்புறம் தான் நமக்கு அந்த டி ஃபோர் அணுக்கள் உற்பத்தியே ஆகுங்க. நமக்கு நாம் டெய்லி டெய்லி மாத்திரை சாப்பிட்டு சாப்பிட்டு செல்கள் எல்லாம் வீக் ஆயிடுச்சு. அப்போ எங்கே போய் சமநிலைப்படுத்துறது? அப்போ நீங்கள் உணவு மூலியமாக இந்த விஷயத்தையெல்லாம் செய்ய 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 தான் உங்களுக்கு இதிலிருந்து வெளியே வர்றதுக்குண்டான இதன் மூலியமாக உங்களுக்கு தொடர்புகள் கிடைக்கும். அதனால தயவு செய்து இது எல்லாருமே பயன்படுத்துங்க. இது அடிப்படை ஃபண்டமெண்டல். இது வந்து இயற்கையாக அந்த காலத்தில் இருந்தது. நாம தான் செயற்கைக்கு மாறிட்டோமே. இன்னைக்கு யாரு நாமெல்லாம் ரெகுலராக எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம். உடல் உழைப்புங்கிறதே இல்லைன்னு ஆகிப்போச்சு. வாக்கிங் போகிறதுக்கே நாம் ஆயிரம் கும்பிடு போட வேண்டியது இருக்குது அவங்கவுங்க வீட்டில், இல்லைங்களா? அதனால் இதை தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்க, ஜெயிக்கலாம். வாழ்த்துக்கள். எல்லாரும் நோயின்றி வாழ முயற்சி பண்ணுவோம், வெற்றி அடைவோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.